ஏண்டா பாவி, சென்னையோட மாஸ்டர் பிளான்ல லேபர் பேட்டர்ன் எங்கேருந்து வந்தது? தொழிலாளர் பத்தி நீ ஏன் டிஸ்கஸ் பண்ற, நீ ஏன் விவாதிக்கிற? அம்மா, ரெண்டாயிரத்தி பதிமூணு சட்டம் வெறும் மலத்தை அள்ளுறதை தடை மட்டும் பண்ணல, உங்களுடைய மறுவாழ்வையும் பேசுது. வாட்ஸ்அப்ல அனுப்புவான், விஜயலட்சுமி நாளையிலிருந்து நீ ஜோனுக்கு வர வேண்டாம். வாட்ஸ்அப்ல தானே அனுப்பிச்சாங்க. அப்போ ஒரு நீ வேலைக்கு வராதன்றத வாட்ஸ்அப்ல அனுப்புறான். ஒரு லெட்டர் கொடுக்கல, ஃபோன் பண்ணி சொல்ல, எஸ்எம்எஸ் மாதிரி அனுப்புறான். அப்போ இது எந்த அளவுக்கு நம்மளுடைய பணி பாதுகாப்பு வந்து எந்த அளவுக்கு ஆபத்துல இருக்கு. ஏங்க பத்து வாடை வந்து பத்து ஜோனை வந்து நாங்க வந்து தனியார் பண்ணோமே, அப்போல்லாம் அமைதியா இருந்தீங்களே, இப்போ வந்து ரெண்டு ஜோனை பண்ணதுக்கு வந்து கேள்வி கேட்குறீங்களே. நாங்க அப்போ நாங்க கேட்கல, எங்களோடு நமக்கு நாமேன்னு சொன்ன ஸ்டாலின் கேட்டார். அவர் பிரைம் மார்க்கெட்டிங் ஏஜென்ட், இவர் சீப் மார்க்கெட்டிங் ஏஜென்ட். பாஸ், நீங்க இந்தியாவை வித்துடுங்க, நான் தமிழ்நாடை விற்கிறேன். பாஜக மாடலா இருந்தாலும் சரி, திராவிட மாடலா இருந்தாலும் சரி, அது அம் அதானி அம்பானிக்கு மொரவாசல் செய்யற மாடல். இந்த பிரச்சனைய நாம வெறுமனே கார்பரேஷனு, குமரகுருபரர், மேயர் பிரியா அப்படின்னு பார்க்க கூடாது. இந்த இதோட நீங்க ஆணி வேற தோண்டிங்கன்னா உலக வங்கி வரைக்கும் போவோம். யாரா பிரைட் ஆஃப் சென்னை? இவங்க தான் பிரைட் ஆஃப் சென்னை. நம்ம தான் சென்னையோட பெருமை. எங்க இருந்தோ வந்த காசாகிரண்டு அவன் பிரைட் ஆஃப் சென்னையா? அப்ப இந்த பிரைட் ஆஃப் சென்னைக்கு யார் போறாருன்னா நம்ம உதயநிதி போறாரு. உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின் இருக்கிறார். நானும் தேடுனுக்கிறேன் ஏழு நாளா, அந்த உங்கள் யாருடா யாருடான்னு. மேயர் பிரியா சொல்றாங்க, இவங்களா கூட உட்கார்ந்து எங்க சிஎம்ஓ டெபுட்டி சிஎம்ஓ சோர் துண்ணாரு, டீ குச்சாரு. சோறா தானே துண்ணாரு, டீயா தானே குச்சாரு, வேற எத்தையும் குடிக்கலையே, வேற எத்தையும் துண்ணலையே. வீட்டுக்கு வருவாங்க, உரிமை தொகை வந்துச்சா, பஸ்ல ஃப்ரீயா போறீங்களா? ஆ போறீங்க, ஓடிபி வரும் சொல்லுங்க. ஏண்டா பிஜேபினா கூட பரவாயில்ல, மிஸ்கால்ல உறுப்பினர் சத்தான், நீ இப்படி பொய் சொல்லி சேர்க்கிறியடா. வெறும் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரெண்டாயிரம் கோடியில முடிய வேண்டிய ஒரு மேட்ரை நீ ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபது கோடிக்கு தள்ளு போறனா, அவன் அந்த ராம்கி நிறுவனத்துக்கு ஒரு முந்நூறு கோடி, இதோ இங்க ஓட்டேரியில வீடு வச்சுன்னுக்கிறாரே ஒருத்தர், அவருக்கு ஒரு நூறு நூத்தம்பது கோடி, இவருக்கு ஒரு சில்லற கோடி, அப்படி இப்படி ஊழலை பார்ட் பை பார்ட்டா பிரிச்சு பண்றதுக்கு தான் இந்த தனியார் மயம். எந்த போலீஸ்காரவங்க மேல கைய வச்சானா, ஒரு ஆம்பளை போலீஸ்காரவங்க மேல கைய வச்சானா திருப்பி அடிங்க. அடிச்சு இழுத்துனா அவன் என்ன பதில் நம்மளுக்கு தரானோ அதே பதில நம்ம அவனுக்கு திருப்பி தருவோம். போராடுற வரைக்கும் தான் அம்பேத்கர் வழி. நீ அங்க போராட்டத்தை டிஸ்டர்ப் பண்ணிட்டா வேற வழி.
சேரிவாழ் ஜனங்களே, நானும் இதே புளியந்தோப்பு சேரியில தான் வசிக்கிறேன். அதாவது இந்த போராட்டம் வந்து ஏதோ எல்டியூசின்ற சங்கம், ஏஐசிசிடியூன்ற சங்கம், ஜோன் அஞ்சு ஜோன் ஆறு ஜனங்களோட போராட்டம் கிடையாது. நீங்கள்லாம் வந்து என்யூஎல்எம் ஸ்டாஃப். என்யூஎல்எம்னா நேஷனல் அர்பன் லைவ்லிஹுட் மிஷன். அதன்படி நீங்கள் நிறைய தகவல் எடுக்கிறீங்க எங்ககிட்ட இருந்து வந்து. காலரா இருக்குதா, மாற்றுத்திறனாளி இருக்கிறாங்களா, டிபிக்குதா, அதுக்குதா, இதுக்குதா, எத்தனை தகவல் எடுக்கிறீங்க. நீங்கள் வெறும் குப்பை மட்டும் அல்ல, நீங்கள் வெறும் தூய்மை பணி மட்டும் அல்ல, இந்த மாதிரி தகவல்லாம் எடுத்திருந்தீங்க. இந்த தகவல்லாம் முன்னாடி நீங்கள் யாராண்ட போய் குத்திங்கன்னா மாநகராட்சி ஆண்ட போய் குத்திங்க. இன்னைக்கு ராம்கின்னு ஒரு நிறுவனம் வருது. அந்த நிறுவனம் இனி இந்த தகவல்லாம் எடுக்கும். அப்ப இந்த தகவலை எடுத்து அவன் என்ன பண்ண போறான்? மாநகராட்சி கிட்ட இருந்த வரைக்கும் என்னுடைய மருத்துவம் பத்தின தகவல் வந்து அரசமைப்பு சட்டப்படி அது என்னோட பர்சனல் பிரைவசி, என்னோட தனிப்பட்ட விஷயங்கள். இப்போ இதை தனியாருக்கு கொடுப்பீங்க, அவன் என்ன பண்ணுவான் இதெல்லாம் வச்சுட்டு? அப்ப நீங்க இதுக்கு முன்னாடி கான்ட்ராக்டா இருந்திருந்தா கூட நீங்க உங்க தகவல்லாம் யார்கிட்ட குத்திங்க? கார்பரேஷன் ஆண்ட குத்திங்க. ஆனா இனி தனியார் அவன் அவனும் கார்பரேஷன் கிட்ட கொடுக்க போறேன்னு சொல்றான். ஆனா எடுக்க போறது யாரு? தனியார். அப்போ இது வெறுமனே ஊழியர் முதலாளி பிரச்சனை மட்டும் கிடையாது, என் தகவல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கூட. உலக வங்கி கடன் கொடுத்தான் மாநகராட்சிக்கு, நம்ம கூட நினைச்ச ஏதோ நல்ல எண்ணத்துல கொடுக்குறான் போல. அவன் கொடுத்துட்டு என்ன சொல்லிட்டான், நான் சொல்றபடி தாண்டா நீ இங்க வேலை செய்யணும். எம்மா இப்ப மூணாவது மாஸ் எம்மா இப்ப மூணாவது மாஸ்டர் பிளான் ஒன்று கொடுத்துருக்காங்க சென்னைக்கு. மாஸ்டர் பிளான்ன்றது ஒன்றும் இல்லை. இங்க ரோடு எப்படி இருக்கணும், சஸ்போன் எப்படி இருக்கணும், பிரிட்ஜு எப்படி இருக்கணும், எங்க காம்ப்ளெக்ஸ் இருக்கணும், எங்க வீடு இருக்கணும், எங்க ஏரி இருக்கணும், இது சொல்றதா மாஸ்டர் பிளான். மழை வந்தா எப்படி அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்ப கொடுத்திருக்கிற மாஸ்டர் பிளான்ல என்ன சொல்றான்னா லேபர் பேட்டர்ன் சொல்றான். லேபர் பேட்டர்னா தொழிலாளர்கள் பத்தி சொல்றான். அப்ப ஏண்டா பாவி, சென்னையோட மாஸ்டர் பிளான்ல லேபர் பேட்டர்ன் எங்க இருந்து வந்தது? தொழிலாளர் பத்தி நீ ஏன் டிஸ்கஸ் பண்ற, நீ ஏன் விவாதிக்கிற? அப்ப அவன் ஏன் விவாதிக்கிறான்னா உங்களை உறுதியற்ற வேலையில வச்சுக்கணுன்றதான் அவனுடைய ஒரே குறிக்கோள். ஏன் பணி நிரந்தரம் இல்லாம இருக்கணும்? இப்போ உங்களுக்குள்ள ரெண்டாயிரத்தி பதிமூணுல மேனுவல் ஸ்கேவெஞ்சிங் ப்ரொஹிபிஷன் ஆக்ட் வந்தது. மலமா கையால் மலமலும் தடை சட்டம் வந்தது. அதை யாரு கரெக்டா கேட்பா சொல்லுங்க? யாருன்னா ஒருத்தர் பர்மனன்ட் ஸ்டாப் தான் கேட்பான். ஆமாவா இல்லையா? பர்மனன்ட் ஸ்டாப் தான் கரெக்டா கேள்வி கேட்பான். ஏன் பர்மனன்ட் ஸ்டாப் கேள்வி கேட்டானா அவருக்கு பயம் கிடையாது. ஏன் பயம் கிடையாது? ஆ எனக்கு சட்டங்குது, நான் கேள்வி கேட்குறேன், நீ என்னை வந்து பிஎல்ல சொல்ற, என்ன சஸ்பெண்டுக்குள்ள போய் இறங்க சொல்ற, வா மீத்தேன் வச்சு நான் செத்து போயிட்டேன்னா அப்ப அவர் கேள்வி கேட்டாருன்னா ஏன் கேட்டாருன்னா கேள்வி கேட்டா அவர் வேலை போவாதுன்னு. நீங்க ஏன் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? வாட்ஸ்அப்ல அனுப்புவான், விஜயலட்சுமி நாளையிலிருந்து நீ ஜோனுக்கு வர வேண்டாம். வாட்ஸ்அப்ல தானே அனுப்பிச்சாங்க.
அப்போ ஒரு நீ வேலைக்கு வராதன்றத வாட்ஸ்அப்ல அனுப்புறான், ஒரு லெட்டர் கொடுக்கல, ஃபோன் பண்ணி சொல்ல, எஸ்எம்எஸ் மாதிரி அனுப்புறான். அப்போ இது எந்த அளவுக்கு நம்மளுடைய பணி பாதுகாப்பு வந்து எந்த அளவுக்கு ஆபத்துல இருக்கு. இதுல முக்கியமான விஷயம், நேத்து மேயர் கேக்குறாங்க, ஏங்க பத்து வாடை வந்து பத்து ஜோனை வந்து நாங்க வந்து தனியார் பண்ணோமே, அப்போல்லாம் அமைதியா இருந்தீங்களே, இப்போ வந்து ரெண்டு ஜோனை பண்ணதுக்கு வந்து கேள்வி கேட்குறீங்களா? நாங்க அப்போ நாங்க கேட்கல, எங்களோடு நமக்கு நாமேன்னு சொன்ன ஸ்டாலின் கேட்டார், என்னத்துக்கு பத்து ஜோனை நீ வந்து தனியார் கேட்டாரா இல்லையா? கேட்டாரா? இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா அவுட் சோர்சிங், எல்லாம் அவுட் சோர்சிங். இதே திமுக தேர்தல் வாக்குறுதியில என்ன சொன்னாங்கன்னா, இந்த குப்பாள்ற ஜனம், சஸ்பெண்ட் கிளீன் பண்ற ஜனம் எல்லாருக்கும் வந்து நாங்கள் பணி நிரந்தரம் பண்ணிடுறோம், அதுக்கு முன்னாடி நீங்க எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணுங்க, ஓட்டு போடுங்க சொன்னாங்களா? செஞ்சோமா? ஆ சொன்ன நான் செஞ்சேன், நீ சொன்னதை செஞ்சியா? செய்யல. நீ என்ன பண்ண? சொன்னதுக்கு மாறா நீ எவனா கூட போய் போட்டு வந்த பத்தியா ஒப்பந்தம், அதுபடி நீ இன்னைக்கு செயல்பட்டு வந்திருக்க. நம்மளுக்கு ஒருத்தர் மோடின்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் பிரைம் மினிஸ்டர்ல பிரைம் மார்க்கெட்டிங் ஏஜென்ட், இந்தியாவை கூறு போட்டு விற்கிற பிரைம் மார்க்கெட்டிங் ஏஜென்ட். பிஎம் நம்ம தப்பா புரிஞ்சுக்கணும். அப்போ சரி நம்மளுக்கு ஒரு சீஃப் மினிஸ்டர் இருக்கிறாருன்னு நினைச்சேன், அவர் சீஃப் மார்க்கெட்டிங் ஏஜென்ட், அவர் பிரைம் மார்க்கெட்டிங் ஏஜென்ட், இவர் சீஃப் மார்க்கெட்டிங் ஏஜென்ட். பாஸ் நீங்க இந்தியாவை வித்துடுங்க, நான் தமிழ்நாட்டை விற்கிறேன். இதுதான் இவங்களுக்குள்ள இருக்கிற ஒப்பந்தம். அப்போ பாஜக மாடலா இருந்தாலும் சரி, திராவிட மாடலா இருந்தாலும் சரி, அது அதானி அம்பானிக்கு மொரவாசல் செய்யற மாடல். நம்ம சென்னைக்கு மொரவாசல் செய்யறோம், இவர் அதானிக்கும் அம்பானிக்கும் மொரவாசல் செஞ்சுருக்கிறார். அப்போ இந்த தனியார் மயன்றது இப்போ இங்க போயிட்டு இருக்காங்களா, நிறைய ஜனங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை, ஏம்பா தனியார் கிட்ட கொடுத்தாங்க பீச்சை, என்ன பல பலன்னு ஆச்சு பாத்தியான்னாங்க. டேய் இன்னைக்கு பல பலன்னு இருக்கும், நாளைக்கு நீ பைக் எடுத்துன்னு வந்து விடுவ, நூறு ரூபாய் கொடுன்னு பில்லை போட்டு நிப்பான். கக்கூசு போவ பத்து ரூபாய் கொடுன்னு நிப்பான். தோ இதே கத்திப்பாறை அர்பன் ஸ்கொயர்னு இருக்கு, ஒருத்தன் போய் வண்டி விட முடியுமா? ஒருத்தன் போய் பீ பேல முடியுமா? ஜிபே பண்ணுன்றான், காசு கூட வாங்க மாட்டேங்கிறான், கேஷ் பேமெண்ட் வாங்க மாட்டேங்கிறாங்க. காசை கொடுத்தா என்ன சொல்றான்? சார் ஸ்கேன் பண்ணி கட்டுன்றான். ஏன் ஸ்கேன் பண்ணி கட்ட சொல்றான்? என் பேங்க் டீட்டெயில்லாம் உனக்கு போகணும். அப்போ இவ்வளோ மேட்ரு இருக்குது. ஏண்டா I promise to pay the barrier sum of ருபீஸ்னு governor எனக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. இந்தியாவுக்குள்ள நீங்க யார்கிட்ட வேணாலும் இந்த தாளை போய் நீட்டுங்க, இந்த தாளில் நீட்டுற மதிப்புக்கு உங்களுக்கு சேவை தருவாங்கன்னாரு. ஆனா இந்த அர்பன் ஸ்கொயர்ல இருக்கிறவன், இந்த மெட்ரோல இருக்கிறவன் நான் பணம் கொடுத்தா மதிக்க மாட்டேங்கிறாங்க, ஸ்கேன் பண்ணுன்றான். அப்போ இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்கு பாத்துக்கங்க. அதுக்காக சொல்றேன், இது உங்களுக்கு சம்பந்தம் இல்லாதது போல தோணும், ஆனா சம்பந்தம் இருக்கு. நீங்க ரெண்டு, இது ஏதோ ரெண்டு வார்டு பிரச்சனை இல்ல, ஆயிரம் தொழிலாளிங்க பிரச்சனை இல்ல, ஆயிரம் தொழிலாளிங்க பிரச்சனை இல்ல, இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட பிரச்சனை. உலகம் முழுக்க மாறிட்டு வர பொருளாதாரத்தோடைய பிரதிபலிப்பு தான் இது. உங்க வீட்டுல உங்க வீட்டுக்காரர் வந்து அடிக்கிறாருன்னா அங்க ஈரான்ல நடக்கிற போரு கூட சம்பந்தங்குது. அங்க எண்ணெய் விலை ஏறி போயிடுது, பெட்ரோல் விலை ஏறி போயிடுது, அது ஆனா இங்க சம்பளம் ஏறுதா? ஏறல. ஆ அப்ப அந்த பிரச்சனை எல்லாம் கோவத்தெல்லாம் நம்ம யார்கிட்ட, நம்ம கிட்ட இருக்கிற ஒரு அடிமை மேல காட்டுறோம். அது தப்பு தான், நான் ஆதரிக்கல. சோ இந்த பிரச்சனையை நாம வெறுமனே கார்பரேஷனு, குமரகுருபரர், மேயர் பிரியா அப்படின்னு பார்க்க கூடாது.
இந்த இதோட நீங்க ஆணி வேற தோண்டிங்கன்னா உலக வங்கி வரைக்கும் போவோம். இப்போ வந்திருக்கிற மாஸ்டர் பிளான் அதை தான் சொல்லுது. நம்மளை வந்து ஏரியில ஓரமா இருக்கிற ஏரி ஓரமா இருக்கிறேன்னு எல்லாரையும் ஈத்துன்னு போயிட்டு கண்ணகி நகர்லயும் செம்மஞ்சேரிலையும் கொண்டு போய் கடாசுனாங்களா? அங்க மழை தண்ணி வராதே ஆக்குது, வருது இல்ல? இங்க எத்தனை பேர் அங்க இருப்பீங்க, வருதா இல்லையா? ஆனா அதே ஏரி ஓரமா அதே கூவம் ஓரமா காசா கிராண்டு ஜி ஸ்கொயரு அபார்ட்மெண்ட் கட்டியிருக்கான். இந்தா வருது ஞாயிற்றுக்கிழமை பிரைட் ஆஃப் சென்னைன்னு ஓடுறான் காசா கிராண்டேவும் ஜி ஸ்கொயரும். யாரா பிரைட் ஆஃப் சென்னை? இவங்க தான் பிரைட் ஆஃப் சென்னை. நம்ம தான் சென்னையோட பெருமை. எங்க இருந்தா வந்த காசா கிராண்டு அவன் பிரைட் ஆஃப் சென்னையா? அப்ப இந்த பிரைட் ஆஃப் சென்னைக்கு யார் போறாருன்னா நம்ம உதயநிதி போறாரு. மேயர் பிரியா சொல்றாங்க, இவங்களா கூட உட்காந்து எங்க சிஎம்ஓ டெபுட்டி சிஎம்ஓ சோர் துண்ணாரு, டீ குச்சாரு. சோறை தானே துண்ணாரு, டீயா தானே குச்சாரு, வேற எத்தையும் குடிக்கலையே, வேற எத்தையும் துண்ணலையே. சோறு தானே குத்திங்க, டீ தானே குச்சாரு, வேற எதனா குத்துட்டீங்களா? அப்ப இதுக்கு என்ன பெருமை? ஐம்பத்தி ஏழுல கண்டுக்கவே இல்லை. இங்க இருக்கிற முதலியாரோ வன்னியரோ நாயுடோ ரெட்டியோ கண்டுக்கல. இதே பறையரோ அருந்ததியரோ பல்லரும் தான் ஓட்டு போட்டு உனக்கு பதினஞ்சு சீட்டு குத்தான் சென்னையில. அதுக்கப்புறம் தான் சென்னையில உனக்கு வந்து அட்ரஸே கிடைச்சது. அட்ரஸ் இல்லாத சுத்தி இருந்த பசங்க, அட்ரஸ் இல்லாத சுத்தி இருந்தவங்களுக்கு ஐம்பத்தி ஏழுல சீட்டு குத்து அங்கீகாரம் பண்ணோம். நம்ம தானே பண்ணோம். அண்ணாதுரை பேச்சை கேட்டு நம்ம தானே ஓட்டு போட்டோம். அவர் ஜாதிக்காரன் ஓட்டு போட்டானா? கருணாநிதி அவரோட ஜாதிக்காரங்க ஓட்டு போட்டாங்களா? இல்ல இருந்த ரெட்டிமாரு நாயுடுக்காரன் தேவமாரு பிள்ளைமாரு அவன் ஓட்டு போட்டானா? கிடையாது. நம்ம தான் போட்டோம். ஏன்? நம்ம ஒரு பேய் பிசாசி வந்தா கூட ஆதரிப்போம். ஏன்னா புதுசா வரா நம்மளை ஆதரிப்பான் போலன்னு நினைப்போம். இது நம்மளோட நிலைமை. அதனால தான் இன்னைக்கு வர விஜயை கூட நம்ம ஆதரிக்கிறோம், ஏதோ நல்லது செய்வார் போலன்னு நினைச்சு. ஆனா செஞ்சாங்களா? இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஒன்றரை பக்கத்துக்கு லெட்டர் எழுதினாரு. எழுதி என்ன கேட்டாரு? இது நியாயமா, அடுக்குமா, சட்டம் இருக்குதே, அரசமைப்பு இருக்குதே, கோர்ட்டு இருக்குதே, நிதி இருக்குதே, நிர்வாகம் இருக்குதே, எல்லாம் வந்த பிறகு கண்ட்ரோல் ஆல்ட் டெலிட் மறந்துடுறாரு. பாவம், அவரை குறை சொல்ல முடியாது, மறதி போல. அப்பப்போ ஞாபகப்படுத்தணும், தம்பி தம்பி ஏந்திருப்பா, நீ சொன்னதை மறந்துட்ட, நீ என்ன சொன்னு மறந்துட்ட, நான் உனக்கு நினைவுபடுத்துறேன் தான் இந்த போராட்டம். ஆமா ஆமா, நினைவே வராது. ஆமா, உங்களுடன் ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் இருக்கிறார். நானும் தேடுனுக்கிறேன் ஏழு நாளா, அந்த உங்கள் யாருடா யாருடான்னு. ஆ வருவாங்க, வீட்டுக்கு வருவாங்க, உரிமை தொகை வந்துச்சா, பஸ்ல ஃப்ரீயா போறீங்களா? ஆ போறீங்க, ஓடிபி வரும் சொல்லுங்க. ஏண்டா பிஜேபினா கூட பரவாயில்ல, மிஸ்கால்ல உறுப்பினர் தான், நீ இப்படி பொய் சொல்லி சேர்க்கிறியாடா? உங்களுடன் ஸ்டாலின் ஏன் நம்மளோட இருக்கிறாரா? ஏம்மா உங்களான பேசுகிற நானும் திமுக தான் ஓட்டு போட்டேன். பேச்ச கேட்கிற நீங்களும் திமுக தானே ஓட்டு போட்டீங்க. சிந்தாம செதறாம போட்டோம். எடப்பாடிக்கா போட்டோம், நம்பல, ஆனா போட்டோம். வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு? இந்த மேயர் இருக்கிறாங்க, எஸ்சி தொகுதி மேயர் தான் அவங்க. எதுக்கு எஸ்சியை மேயர் ஆக்குனாங்க? நீ எஸ்சிங்க கஷ்டத்தை புரிஞ்சுப்பேன்னு. ஆனா மேயர் ஆயிட்டு அவங்க என்ன பண்றாங்க? ஒரு அமைச்சருக்கு ஊதுகுழலா இருக்கிறாங்க. இப்ப அந்த இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடிக்கு வரேன். ஒரு வருஷத்துக்கு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி, அப்ப பத்து வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபது கோடி. இந்த ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபது கோடியை உண்மையிலேயே ஒரு செலவு குறைப்பா சிக்கனமா? கிடையாது.
நீங்க உங்களை பர்மனெண்ட் பண்ணி உங்களை இஎஸ்ஐ பிஎஃப் எல்லா பெனிஃபிட்டும் கொடுத்து உங்களை வேலைக்கு வச்சா கூட அவ்வளோ செலவாகாது. ஆகுமா? ஆவே ஆகாது. அப்ப அதையும் மீறி ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ஏன் செலவு பண்றாருன்னா, இதெல்லாம் கணக்குல வராத ஊழல். முன்னெல்லாம் ஊழல் எப்படி பண்ணாங்க? ரோடு நூறு ரூபாய்க்கு போடுவாங்க, நூத்தி பத்து ரூபாய்க்கு போட்டோன்னு பொய் கணக்கு எழுதுவாங்க, பத்து ரூபாய் ஊழல். நம்ம கண்டுபிடிச்சு கேள்வி கேட்டோமா? இப்ப என்ன பண்றாங்கன்னா நூறு ரூபாய் ரோட இருநூறு ரூபாய்க்கு போட்டோன்னே பில்லே கொடுக்குறான். ஒரு வெறும் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரெண்டாயிரம் கோடியில முடிய வேண்டிய ஒரு மேட்ரை நீ ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபது கோடிக்கு தள்ளு போறனா, அவன் அந்த ராம்கி நிறுவனத்துக்கு ஒரு முந்நூறு கோடி, இதோ இங்க ஓட்டேரியில வீடு வச்சுருக்கிறாரே ஒருத்தர், அவருக்கு ஒரு நூறு நூத்தம்பது கோடி, இவருக்கு ஒரு சில்லற கோடி, அப்படி இப்படி ஊழலை பார்ட் பை பார்ட்டா பிரிச்சு பண்றதுக்கு தான் இந்த தனியார் மயம். இதை பாக்குற ஜனங்க கூட என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, நேத்து நான் பீச்சுக்கு போகும்போது சொன்னாங்க, இவங்க ஒழுங்கா வந்து சுத்தம் பண்ண மாட்டாங்களே கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஆயிட்டா. அப்படி கிடையாது. கவர்மெண்ட் ஸ்டாப் தான் ட்ரெயின், கவர்மெண்ட் ஸ்டாப் தான் பஸ். என்னைக்குன்னா உனக்கு சேவை கம்மியா கிடைச்சிருக்குதா? இதே மெட்ரோ டிபார்ட்மெண்ட் கவர்மெண்ட் ஸ்டாப் எத்தனை மழையில தண்ணியை சுத்தம் பண்ணியிருப்பான், எத்தனை பேர் வந்து அடிபட்டு செத்து போயிருப்பான். கொரோனால எத்தனை வேலை செஞ்சோம். இதே நான் மார்ச்சரியில வேலை செஞ்சோமே, டெல்டா வைரஸ் வந்தபோது மார்ச்சரியில உயிரை குத்து வேலை. நீலாம் மாஸ்க் போட்டுன்னு போன வார்டுக்குள்ள, நான் மாஸ்கே போடாத போனேன். போனோமா இல்லையா? இப்போ உயிரை பணைய வச்சு வேலை செஞ்சு முன்கள கொரோனா காலகட்டத்தில் இருபதாயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னார். தந்தாரா? தரல. அந்த இருபதாயிரம் ரூபாய் யார் அப்பா விட்டு துட்டு? நீ கேட்கறெல்லாம் அங்க பார்த்து அப்பா விட்டு துட்டான்னு. இப்போ இருபதாயிரம் ரூபாய் தரேன்னு சொன்ன தரல. இப்படி ஃப்ரீன்னு சொன்னாரு, தெரியும், ஞாபகம் இருக்குது. எதுவுமே தரல. இப்படி எதுவுமே தராம இப்படி ஓட்டாண்டியா உட்கார வச்சிருக்காங்க. எம்மா ரெண்டாயிரத்தி பதிமூணு சட்டம் வெறும் மலத்தை அள்ளுறதை தடை மட்டும் பண்ணல, உங்களுடைய மறுவாழ்வையும் பேசுது. பேசுதா அந்த சட்டம்? இப்ப மறுவாழ்வுன்றது எப்படி வரும்? நான் பிஎல்ன, இப்போ எங்க சித்தப்பா பிஎல்னாரு, பெரியப்பா பிஎல்னாரு, இப்போ நான் பிஎல்றேனா? ஏன் அல்லலனா அவர் கவர்மெண்ட் ஸ்டாஃப். அவர் என்ன பண்ணாரு? டே என்கிட்ட வந்து மாசம் பாஞ்சாயிரம் ரூபா வருது, நீ ஒரு ரெண்டாயிரம் ரூபா உன் படிப்பு செலவு, ஒரு மூணாயிரம் ரூபா ஒரு நாகரிகமான வீடு, நீ ஒரு ஜிம்முக்கு போ ஐநூறுபா, உன் குழந்தைக்கு ஒரு நல்ல கல்யாணம், எல்லாம் இதெல்லாம் பண்ணி வச்சாரா இல்லையா? இப்போ நீங்க பதினாறாயிரம் ரூபாய்க்கு ஒரு தனியார் வேலைக்கு போனீங்கன்னா உங்க பிள்ளைங்களை அப்படி படிக்க வைக்க முடியுமா? உங்க பிள்ளைங்களை அப்படி வாழ வைக்க முடியுமா? அப்போ நம்மளோட தரித்திர நிலையை தொடரணுன்றதான் இந்த கவர்மெண்டோட ஆசை. இப்போ இன்னைக்கு நம்ம பையன் பிகாம் படிச்சுட்டு வந்தான். நான் இன்னைக்கு பார்த்தேன், உபேசர் சுமித்ல ஒரு எம்காம் படிச்ச பையன் குப்பல் நிற்கிறான். கேட்டா பதினாறாயிரம் சம்பளம்னா, வெளில போனா பதினாறாயிரம் கிடைக்காது, எட்டு மணி நேரம். இதே நீங்க கவர்மெண்ட் ஸ்டாஃபா இருந்தீங்கன்னா அவனை இன்னும் கூட நல்லா படிக்க வச்சு எதனா ஒரு வேலைக்கு அனுப்பிச்சிருப்போமா? நம்ம இன்னும் இப்பயே என்ன கேட்கறேன்னா, நீ எனக்கு எக்ஸ்ட்ரா காசுலாம் செலவு பண்ணவே வேண்டாம், அந்த தனியாருக்கு கொடுக்குறேன்னு சொல்றேல்ல, அதை எங்களுக்கு கொடு. தனியாருக்கு கொடுக்குறேன்னு சொன்ன காசை, ஏதோ ராம்கின்னு ஒருத்தனுக்கு கொடுக்குறேன்னு சொன்ன காசை எனக்கு கொடு. எனக்கு கொடுத்தா உனக்கு புண்ணியம். உங்க அப்பா தொண்ணூத்தெட்டு வயசு வரைக்கும் உயிர் வாழ்ந்தாரு, அந்த மாதிரி நீயும் உயிர் வாழணும், உனக்கும் மெரினால சமாதி வேணும்னா எனக்கு நீ கொடு.
ஏன்னா அன்னைக்கு மெரினால சமாதி கட்டு போராடினது உதயநிதியோ இன்பநிதியோ கிடையாது, இந்த சேரி ஜனம் தான் வந்து போராடிச்சு. வேண்டும் வேண்டும் மெரினா வேண்டும்னு நம்ம தான் போராடணும், யாரும் வந்து போராடல. அந்த ஹைகோர்ட்டே பயந்ததுன்னா யாரை பார்த்து பயந்ததுன்னா சென்னையில இந்த சேரி ஜனத்தை பார்த்து தான் பயந்தது. எம்மா எம்ஜிஆர் பீரியட்ல இதே மாதிரி தான் நடந்தது. பிஏ திறந்து விட்டாங்க அன்னைக்கு போராடினவங்க. அதே மாதிரி ரோட்ல பிஏ திறந்து விட எங்களுக்கு தெரியும், சாக்கடை தண்ணியும் இதுவையும் பிஏ திறந்து விட தெரியும். ஆனா அதை நாங்க பண்ண விரும்பல. இது நம்மளோட போராட்டம், நம்ம ஊருன்ற பொறுப்பு நம்ம கிட்ட இருக்கு. இந்த போராட்டத்தை நாம நம்ம போராட்டம் மட்டும் கிடையாது கிடையாது கிடையாது, இது ஒட்டுமொத்த மக்களோட போராட்டம். நம்மளுடைய பணம் கொள்ளை வாசல் வழியா கொள்ளை போது, அதை எதிர்த்து கேட்கிற போராட்டம். அதனால இந்த போராட்டம் நிச்சயம் வெல்லும். ஏன்னா இந்த போராட்டத்துல இருக்கிறது பெண்கள் சக்தி. வரலாறு முழுக்க பெண்கள் சக்தி தான் ஜெயிச்சுது. பெண்கள் தான் ரீசெண்டா கொஸ்டின் கேட்பாங்க, ரீசனா கொஸ்டின் அவங்க தான் கேட்பாங்க, வேற யாரை கேட்க, அவங்க தான் உறுதியா நிற்பாங்க. அடம் அவங்க தான் பிடிப்பாங்க. நீங்க அடம் பிடிங்க, நீங்க ஏந்திக்கவே ஏந்துக்காதீங்க. ஏன்னா இங்க நேத்து ஒரு அதிகாரி சொல்றாரு, சார் இதை வந்து நாங்க வந்து இவங்க கேட்கிற கோரிக்கையை கொடுத்துட்டோம்னா எல்லாரும் கேட்பாங்க சார். ஏண்டா எல்லாரும் நாங்க என்ன சலுகையா கேட்டோம்? அப்ப கவர்மெண்ட் எதுல தெளிவா இருக்குன்னா, இது ஒரு முன்மாதிரி போராட்டமா மாறிடக்கூடாது, இத ஒரு முன்மாதிரி போராட்டமா மாறிடக்கூடாது. எட்டு நாள் ஆனாலும் இவங்களை வெறுங்கையோட வீட்டுக்கு அமிச்சோன்னு வரலாறு இருந்தாதான் நாளைக்கு எவனும் எட்டு நாள் உட்கார மாட்டான். ஆமா, எட்டு அதான் எட்டு நாள் போராடி இவங்களை வெறுங்கையோட அனுப்பிச்சாதான் இவங்க அடுத்து வரவன் எட்டு நாள் அன்னைக்கு போராடினாங்க வெறுங்கையோட போயிட்டாங்க, நாம போராடி என்னப்பா ஆக போகுதுன்னு சொல்லுவாங்கன்னு அப்படி இந்த கவர்மெண்ட் நினைக்குது. நாம ஒரு முன்மாதிரியை உருவாக்க வேண்டும், இந்த போராட்டம் வெல்ல வேண்டும். நான் உங்களுக்கு ஒரு உறுதி சொல்றேன், எந்த போலீஸ்காரவங்க மேல கையை வச்சானா, ஒரு ஆம்பளை போலீஸ்காரவங்க மேல கையை வச்சானா திருப்பி அடிங்க. இதை தான் நம்ம வந்து அன்னைக்கும் பேசுனது, இதை தான் அன்னைக்கு நம்ம பேசணுமா இல்லையா? நான் இங்கே தான் போராடுவேன். அடிச்சு இழுத்துனா அவன் என்ன பதில் நம்மளுக்கு தரானோ அதே பதிலை நம்ம அவனுக்கு திருப்பி தருவோம். போராடுற வரைக்கும் தான் அம்பேத்கர் வழி. நீ எங்க போராட்டத்தை டிஸ்டர்ப் பண்ணிட்டா வேற வழி. அதனால இந்த போராட்டம் வெல்லும் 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 என்று கூறி ஜெய் பீம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.